50 வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை வடக்கு கிழக்கில் பெறக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதும், அதற்கு குறைவாக பெறக்கூடிய வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய மக்கள் ஆணையை நாங்களே தோல்வியடைய செய்யக்கூடிய ஒரு நிலைமை. இன்றைய நிலையில் சந்திரிகாவை நம்பி ஏமாந்திருக்கின்றோம், நல்லாட்சியை நம்பியும் ஏமாந்திருக்கின்றோம். இன்றைய நிலையில் முக்கியமாக 3 ஜனாதிபதி வேட்பாளர்கள் முகம் காட்டுகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் அவர் கூட்டத்தை கூட்டி சொல்லுகின்றார், நான் சமஷ்டியை தருவேன் என்றோ 13வது திருத்தத்தை தருவேன் என்றோ கூற மாட்டேன். என்ன கருத்து? அதாவது 13வது திருத்தத்தை தருவேன் என்று கூட கூற மாட்டேன் என்று சொன்னால் 13வது திருத்தத்தை தருவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. 75 ஆண்டுகள் சுதந்திரத்தின் பின் கடந்திருக்கின்றோம். 46 ஆண்டுகள் ஜனாதிபதி முறைமைக்குள் நாங்கள் கடந்திருக்கின்றோம். 15 ஆண்டுகள் யுத்தத்தின் பின் கடந்திருக்கின்றோம். ஆனால் இந்த பேரினவாத கடும்போக்குடைய சிந்தனையுடையவர்கள் தீர்வு தருவதற்கு அவர்கள் மிகவும் பின்னடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமான பேசுபொருளாக இருப்பது ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் எவ்வாறு எதிர்கொள்வது என்கின்ற விடயம் பல இடங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் நிதானமாக, நியாயமாக, சரியாக முடிவெடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். சிவில் சமூகம், புத்திஜீவிகள் சார்ந்தவர்களும் இந்த விடயத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கின்றார்கள். அதே போன்று இன்னுமொரு விடயம், தமிழ் தேசிய கட்சிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையும் காணப்படுகின்றது. இந்த நிலையில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், தமிழரின் இனப்பிரச்சினை என்பது சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்திலிருந்து வருகின்றது. எனவே இந்த இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்காக தமிழரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணி அல்லது தமிழ் தேசிய கட்சிகள் பல முயற்சிகளை செய்து வந்திருக்கின்றன. அகிம்சை ரீதியாக ஜனநாயக அடிப்படையில் போராடி வந்திருக்கின்றார்கள். எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அடுத்த கட்டமாக 30 ஆண்டுகள் ஆயுத ரீதியாக போராடினார்கள். பல நாடுகளின் ஒரு சுற்றி வளைப்பு அல்லது வியூகத்தின் மூலமாக அந்த போராட்டமும் மௌனிக்க செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயுத போராட்டத்தின் மூலமாகவும் நிறைவேற்றப்படவில்லை. ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தை மூலமாக இதனை தீர்க்கலாம் என்ற விடயமும் அணுகப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எதுவும் கைகூடவில்லை. இன்றைய நிலையில் சந்திரிகாவை நம்பி ஏமாந்திருக்கின்றோம், நல்லாட்சியை நம்பியும் ஏமாந்திருக்கின்றோம். இன்றைய நிலையில் முக்கியமாக 3 ஜனாதிபதி வேட்பாளர்கள் முகம் காட்டுகின்றார்கள். அதில் ஒருவர் அனுர குமார திசாநாயக்கா, தேசிய மக்கள் சக்தி, அதாவது JVPயை சேர்ந்தவர். அவர் என்ன பேசுகின்றார்? யாழ்ப்பாணத்தில் அவர் கூட்டத்தை கூட்டி சொல்லுகின்றார், நான் சமஷ்டியை தருவேன் என்றோ 13வது திருத்தத்தை தருவேன் என்றோ கூற மாட்டேன். என்ன கருத்து? அதாவது 13வது திருத்தத்தை தருவேன் என்று கூட கூற மாட்டேன் என்று சொன்னால் 13வது திருத்தத்தை தருவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அடுத்ததாக ranilwickremesinghe அவர்கள், இந்த மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை நடக்கின்றது, சாதாரண பிரச்சனை, அதனை தீர்க்க அவர் முன்வரவில்லை. அடுத்த கட்டமாக அவர் சொல்லுகின்றார், 13வது திருத்தத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரத்தை தற்போது தர முடியாது, ஆகவே என்னை பொறுத்த மட்டில் 13வது திருத்தத்தை தரலாம், ஆனால் போலீஸ் அதிகாரம் தர முடியாது என்றால் 13- பற்றி அவர் கதைக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்களை பொறுத்தமட்டில் அவர் 13வது திருத்தத்தை தரலாம் என்று சொல்லுகின்றார். ஆனால் சிங்கள பேரினவாதம் அவரிடம் குறுக்கிடுகின்ற போது போலீஸ் அதிகாரத்தை அவரும் தரக்கூடிய வாய்ப்பு இல்லை. எனவே கடந்த காலத்திலும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், நிகழ்காலத்திலும் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், எதிர்காலத்திலும் கூட எந்த ஒரு வேட்பாளரும் நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்தில் கருத்துக்களை சொல்லவில்லை. ஆகவே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் இவர்களை சந்தித்து உங்களிடம் என்ன தீர்வு இருக்கின்றது என்ற விடயத்தை கட்டாயம் கேட்க வேண்டும். கேட்கின்ற போது அவர்கள் ஏதோ சொல்லுவார்கள், மக்களிடம் அதை அம்பலப்படுத்த வேண்டும். அனுர என்ன சொல்லுகின்றார், சஜித் என்ன சொல்லுகின்றார், ரணில் என்ன சொல்லுகின்றார், இன்னும் ராஜபக்ச தரப்பில் யாராவது வந்திருந்தால் அவர்கள் என்ன சொல்கின்றார். ஆகவே 75 ஆண்டுகள் சுதந்திரத்தின் பின் கடந்திருக்கின்றோம், 46 ஆண்டுகள் ஜனாதிபதி முறைமைக்குள் நாங்கள் கடந்திருக்கின்றோம், 15 ஆண்டுகள் யுத்தத்தின் பின் கடந்திருக்கின்றோம். ஆனால் இந்த பேரினவாத கடும்போக்குடைய சிந்தனையுடையவர்கள் தீர்வு தருவதற்கு அவர்கள் மிகவும் பின்னடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் புத்திஜீவிகள், சிவில் சமூகத்தினர், தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு சிந்தனைக்கு வந்திருக்கின்றார்கள். யுத்தத்தின் பின்னர் தமிழ் மக்களின் பொதுசன அபிப்பிராயம், அதாவது வடக்கு கிழக்கு மக்களின் மக்கள் ஆணையை பெற வேண்டும். அதாவது தமிழ் மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், அவர்கள் தங்களுடைய தீர்வாக எதை கருதுகின்றார்கள் என்ற விடயத்தை ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக தயாரித்துக் கொண்டு தமிழர் ஒருவர் பொது வேட்பாளராக போட்டியிட்டால் என்ன என்ற ஒரு விடயம் கேட்கப்படுகின்றது. இது சிவில் சமூகத்தின் மத்தியிலிருந்தும் கேட்கப்படுகின்றது, புத்திஜீவிகள் மத்தியிலிருந்து கேட்கப்படுகின்றது, மத தலைவர்களும் கூட ஆர்வம் காட்டுகின்றார்கள், தமிழ் தேசிய கட்சிகளும் ஆர்வம் காட்டுகின்றன. எனவே நாங்கள் கடந்த காலத்தில் பல படிப்பினைகளை கற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் ஒரு பொதுசன அபிப்பிராயம் அல்லது மக்கள் ஆணையை நாங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று இந்த sri lanka அரசாங்கத்திடம் சொன்னால் அவர்கள் ஒருபோதும் அந்த மக்கள் ஆணைக்கான ஒரு தேர்தலை நடத்த மாட்டார்கள். ஆனால் எங்களுக்கு கிடைத்திருக்கிற சந்தர்ப்பம் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது இந்த இடத்தில் ஒன்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினால் என்ன என்று சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அதாவது ஒரு பொதுமையான ஒரு தமிழ் வேட்பாளர் மூலமாக வடக்கு கிழக்கு மற்றும் கொழும்பாக இருக்கலாம், மலையகம் கூட இருக்கலாம், இந்த இடங்களில் உள்ள தமிழ் மக்களின் வாக்குகள் மூலமாக ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகள் மூலமாக வடக்கு கிழக்கு மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை மக்கள் ஆணையாக பிறப்பித்து இதுதான் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் விரும்புகின்றார்கள் என்ற விடயத்தை சர்வதேசத்திடம் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் பேசும் மக்கள் உரத்த குரலில் சொல்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தினால் என்ன என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆனால் இதிலும் சில கவனமாக கையாள வேண்டிய விடயம் இருக்கின்றது. அதாவது நாங்கள் நிறுத்துகின்ற வேட்பாளர் என்பவர் வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு வெளியிலும் தமிழ் பேசும் மக்களின் வாக்குகளை பெறக்கூடிய ஆளுமை உள்ளவராக இருக்க வேண்டும். நிச்சயமாக வடக்கு கிழக்கில் 11 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் இருக்கின்றது என்றால் அந்த வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற்றால் தான் அது ஒரு மக்கள் ஆணையாக இருக்க முடியும். ஆகவே அந்த மக்கள் ஆணையை பெறக்கூடிய சக்தியுள்ள ஆளுமையுள்ள ஒருவர் தான் போட்டியிட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பலவீனமான வேட்பாளர்கள் கொண்டு வரப்படுமாக இருந்தால், இந்த மக்கள் ஆணை தோல்வியில் முடியுமாக இருந்தால் அந்த இடத்தில் அது எங்களுக்கு ஒரு விஷப்பரட்சியாக அமையும். தமிழ் மக்களே தமிழ் தேசிய கோரிக்கையை, தமிழ் மக்களின் தீர்வினை நிராகரித்து விட்டார்கள் என்று சிங்கள தரப்பு, பேரினவாத தரப்பு கொக்கரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே தடியை கொடுத்து அடியை வாங்கி விட்டோமா என்று கூட மக்கள் நினைப்பார்கள். எனவே நான் சொல்கின்ற விடயம், தரமான சரியான ஆளுமையுள்ள ஒரு தமிழ் வேட்பாளர் வடக்கு கிழக்கில் 50% அதிகமான, 60-70% இருந்தால் கூட நல்லது. அப்படியான வாக்குகளை பெறக்கூடிய சக்தியுள்ள ஒரு வேட்பாளர், சகல தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒரு கோட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரு வேட்பாளர், முஸ்லிம் சமூகத்திடம் கூட பேசி அவர்களிடம் இருந்து கூட இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வேட்பாளராக இருந்தால் இன்னும் நல்லது. அப்படி செய்தால் தமிழ் மக்களின், தமிழ் பேசும் மக்களின் கோரிக்கை இதுதான் என்பதை சர்வதேசத்திடம் அழுத்தம் திருத்தமாக நாங்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் தமிழ் வேட்பாளரை ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லுகின்றவர்கள் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூலமாக என்ன தீர்வை தருவார்கள்? சுய நிர்ணயம், சுயாட்சி, வடக்கு கிழக்கு இணைப்பு சார்ந்து தரக்கூடியவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் முன்பு சொல்ல வேண்டும். சாதாரணமாக நாங்கள் சொல்லிக்கொண்டு கடந்த காலத்தில் நாங்கள் இனியும் மக்களிடம் போய் இந்த வேட்பாளரை ஆதரியுங்கள், இவர் எங்களுக்கு தீர்வு தருவார் என்று நாங்கள் வெறுமனே போய் சொல்ல முடியாது. ஆகவேதான் இந்த இடத்தில் நான் ரெண்டு விடயத்தை சொல்லுகின்றேன். ஒன்று, பொதுவான தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் ஆளுமை உள்ள வேட்பாளராக இருக்க வேண்டும். 50% அதிகமான வாக்குகளை வடக்கு கிழக்கில் பெறக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதும், அதற்கு குறைவாக பெறக்கூடிய வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய மக்கள் ஆணையை நாங்களே தோல்வியடைய செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. எனவே கட்டாயமாக ஆளுமை, சக்தி மற்றும் சகல மக்களையும் இணைத்து கொண்டு வாக்குப்பலத்தை எடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்து கொண்டால் அதன் மூலமாக ஒரு மக்கள் ஆணையை பலமாக சர்வதேசத்திற்கு கொடுத்து, இதுதான் தமிழ் மக்கள் கேட்கின்ற விடயம், இந்த விடயத்தை கடந்த காலத்தில் இருந்து சிங்கள தலைவர்களை ஏமாற்றி வருகின்றார்கள், எனவே அந்த தீர்வை நோக்கி செல்வதற்கு புலம்பெயர்ந்த எங்களது உறவுகளும் உள்நாட்டில் இருக்கின்ற உறவுகளும் கூட்டாக இணைந்து புத்திஜீவிகள், சிவில் சமூகம், தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் எல்லோரும் இணைந்து ஒரு பொதுவான தீர்வை நோக்கி நகர்வதற்கு இது ஒரு கருத்து கணிப்பாக அமையும் என்று நம்புகின்றேன். ஆனால் நிபந்தனைகள் கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக உள்ளது.